ஹீட்னாலையும் நம்மளுக்கு முடி வந்து நல்லா அதிகமா நம்மளுக்கு கழிய ஆரம்பிக்கும். சரியா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, பாடியை வந்து நல்லா குளிர்ச்சி பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களால வாரத்துக்கு ஒரு முறை செய்ய முடியல அப்படின்னாலும் அட்லீஸ்ட் ஒரு 15 நாளைக்கு ஒரு முறைனாலும் தலையில வந்து விளக்கெண்ணையோ இல்ல தேங்காய் எண்ணெயோ இல்ல நல்லெண்ணெயோ எந்த எண்ணெய் உங்களுக்கு சேருதோ எதுனாலும் எடுத்துக்கலாம். விளக்கெண்ணெய் வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு தடவைனாலும் நீங்க அதை வந்து லேசா தலையில அப்ளை பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சிருந்தா போதும், 10 நிமிஷம் வச்சிருந்தா போதும். அதுக்கு மேல வைக்க தேவையில்லை. விளக்கெண்ணெய் ரொம்ப குளிர்ச்சி ஆயிரும். ஸோ அதனால அதை வச்சுட்டு நீங்க தலை குளிச்சிருங்க. நல்லா சீவக்காய் பொடியோ ஏதாவது ஒண்ணு போட்டு நல்லா தலை குளிச்சிடலாம். இல்லாட்டி ஹெர்பல் ஷாம்பு எங்களுடைய மருத்துவமனையில இருக்கு, அதை போட்டு நீங்க ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா விளக்கெண்ணெய் மாசத்துல ஒரு தடவையோ இல்ல 2 தடவையோ தலைக்கு வைக்கிறப்போ அந்த விளக்கெண்ணெய் எப்படி நம்மளுக்கு கெட்டியா இருக்கும் நம்மளுக்கு, அதே மாதிரியே நம்மளுக்கு முடியோட டெக்ஸ்டரும் நம்மளுக்கு கெட்டியா நம்மளுக்கு மாற ஆரம்பிக்கும். நம்மளுக்கு அந்த ஹேர் ஃபாலிகல்ஸ் எல்லாம் நம்மளுக்கு கிரிப் ஆக ஆரம்பிக்கும், நல்லா ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிக்கும். ஹேர் ஃபாலிகல்ஸ் நம்மளுக்கு ஸ்ட்ரென்த்தா இருந்து நல்லா அந்த முடியை வந்து நல்லா பிடிச்சிருந்தாதான் முடி கொட்டுதல் வந்து நம்மளுக்கு அதிகமாகாது, டேமேஜஸ் வந்து நம்மளுக்கு அதிகமாகாது. அதை ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறம் மண்டை வந்து சூடா இருக்கக்கூடாது. மண்டை ஹீட்டா இருந்துச்சு, மண்டைக்கு பிளட் சர்க்குலேஷன் வந்து ரொம்ப சூடா இருந்தது, பிளட் சர்க்குலேஷன் சரியா இல்லை அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து முடி வந்து கொஞ்சம் உதிர்தல் வந்து ஜாஸ்தியாக ஆரம்பிக்கும், வழுக்கத்தலை கூட நம்மளுக்கு விழுக ஆரம்பிக்கும். அதனால oil application 2 day once 3 days once வந்து எடுத்துக்கோங்க. வீக்லி ஒன்ஸ் வந்து லேசா கோகோனட் ஆயில் அது மாதிரிலாம் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க ஆயில் பாத்து கம்ப்ளீட்டா பாடி ஃபுல்லா நல்லா அப்ளை பண்ணணும். அப்படின்னா தான் பாடி வந்து ஹீட் ஆகாம இருக்கும். இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கல்லீரலை வந்து தேற்றக்கூடிய மூலிகைகள், கீரைகள் வந்து எடுத்துக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துக்கலாம், கரிசலாங்கண்ணி கீரை எடுத்துக்கலாம், கீழாநெல்லி கீரை வந்து எடுத்துக்கலாம். கரிசலாங்கண்ணியும் பொன்னாங்கண்ணியும் சமைச்சு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். கீழாநெல்லி கீரை வந்து ரொம்ப கசப்பா இருக்கும், சமைச்சு சாப்பிட முடியாது. அதனால அது வந்து மந்த்லி ஒன்ஸோ இல்லாட்டி ட்வைஸோ ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை பார்த்து நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா நல்லா அரைச்சிட்டு சீரகம் கொஞ்சோண்டு சேர்த்து நல்லா அரைச்சுக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு நெல்லிக்காய் அளவு, ஒரு சின்ன நெல்லிக்காயோ இல்ல ஒரு மலை நெல்லிக்காயில பாதி அளவுக்கு, பெரிய நெல்லிக்காய் கிடையாது, உங்களுக்கு சும்மா ஒரு நார்மலான ஒரு நெல்லிக்காய், மீடியம் சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து உருட்டி மோர் ஒரு 1/4 டம்ளரோ அரை டம்ளரோ எடுத்து அதுல கரைச்சிட்டு அது கொஞ்சம் சாட்டர்டே சண்டே ஏதாவது மந்த்லி ட்வைஸ் மட்டும், ஒரு மாசத்துல 30 நாள்னா 15 நாள் கணக்கு இருக்க மிட்டா வச்சு அது வந்து எடுத்துக்கோங்க. அது பாத்தீங்க அப்படின்னா கல்லீரல்ல இருக்கக்கூடிய பித்தம் எல்லாத்தையும் நம்மளுக்கு வந்து நல்லா உடம்ப விட்டு நல்லா அதுல இருந்து எக்ஸஸா நம்மளுக்கு உருவாகி வர பித்தத்தை ஃபுல்லா நம்மளுக்கு உடம்ப விட்டு நம்மளுக்கு அந்த கீழாநெல்லி நம்மளுக்கு வெளியேத்தி விட்டுரும். பிலிரூபின் லெவல் நம்மளுக்கு நல்லா நார்மலாக ஆரம்பிக்கும்.